முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக அதிருப்தியாளருமான திரு ஓ பன்னீர்செல்வம் நேற்று முதலமைச்சர் ஸ்டாலினை இருமுறை சந்தித்து பேசினார். ஒன்று, காலை நடைப்பயணத்தின் போது முதலமைச்சர் ஸ்டாலினை எதேச்சையாக சந்தித்தார். பிறகு நேற்று மாலையே முதலமைச்சருடைய இல்லத்திற்கு தேடிச் சென்று ஓ பன்னீர்செல்வம் அவருடைய மகனும் முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் உதயநிதி ஸ்டாலினை சந்தித்தனர். இது அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையும் குழப்பத்தையும் ஏற்படுகிறது. ஒன்று, ஓ பன்னீர்செல்வம் அநேகமாக தனிக்கட்சி ஆரம்பிக்க கூடுமா என்று கேள்விகள் எழுகின்றன. அப்படி தனிக்கட்சி ஆரம்பித்து விட்டால் அதற்கு மறைமுகமாக திமுகவின் ஆசீர்வாதம் கிடைக்குமோ என்ற கேள்வி எழுகிறது. இன்னொன்று, திமுகவிலே கூட ஓ பன்னீர்செல்வம் சேருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்று கூட பலரும் சொல்லுகிறார்கள். அரசியல் வானிலை இது மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியது மட்டுமில்லாமல் அதிமுக தென் மாவட்டங்களிலே எப்படி தேர்தலில் வெல்லும் என்ற கேள்விக்குறியும் எழுந்திருக்கிறது. ஓ பன்னீர்செல்வத்துடைய அந்த குறிப்பிட்ட ஜாதியினருக்கு அங்கே கணிசமான ஆதரவு இருப்பதால் அதிமுக தென் மாவட்டங்களிலே சற்றே வலுவிழக்கும் என்றும் கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. எடப்பாடியுடைய தலைமை தளம் கேள்விக்குறியாகிறது.